வணக்கம் மக்களே, நான் உங்கள் Bala. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நார்த் கோவாவில் இருக்கக்கூடிய பர்தேஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஷபோரா கோட்டைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த இடத்துல ஒரு பெரிய கோட்டை இருந்ததாக சொல்லப்படுது. ஆட்சியை பிடிக்கிறதுக்காக அடுத்தடுத்து நடந்த போர்களில் அந்த கோட்டை வந்து சிதைவடைஞ்சிருக்கு. இப்போ இந்த இடத்துல மிஞ்சி இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோட்டையோட என்ட்ரன்ஸும் ஒரு சில சிதைவடைஞ்ச இடங்கள் மட்டும்தான் இந்த கோட்டையிலே இப்போதைக்கு மிஞ்சி இருக்கு. இந்த இடம் அடில் ஷாஹி வம்ச ஆட்சியாளராக இருந்த அடில் ஷா அப்படின்றவரால் கட்டப்பட்ட ஒரு கோட்டையாக இருக்கு. இது ஷாபூரா அப்படின்ற பேரால அந்த காலத்தில் அழைக்கப்பட்டது. ஷபோரா நதிக்கு மேல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோட்டை போர்ச்சுகீசியர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க மால்வங்கரால் ஷபோரா அப்படின்ற பேர் மாற்றப்பட்டிருக்கு. ஷபோரா நதிக்கு மேல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோட்டை போர்ச்சுகீசியர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க மால்வங்கரால் ஷபோரா அப்படின்ற பேரால அழைக்கப்படுது. இந்த இடம்தான் கோவால இருக்கக்கூடிய வரலாற்று சம்பந்தமான ஒரு சுற்றுலா தலமாகவும் இருக்கு. போர்ச்சுகீசியர்கள் பாரடைஸை வந்து கைப்பற்றியதுக்கு அப்புறமா இந்த கோட்டை பல முறை வந்து கைமாறி இருக்கு. ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூணுல கோவாவிலிருந்து போர்ச்சுகீசிய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு மராட்டியர்கள் நினைச்சு இந்த இடத்த தங்களுடைய தல முகாமாக பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. போர்ச்சுகீசியர்களுக்கும் மராட்டியர்களுக்கும் இடையே நடந்த மோதல்ல போர்ச்சுகீசியர்கள் மிச்சம் இருக்கிறவங்க மீண்டதுக்கு அப்புறமா அவங்க தங்கி இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இந்த இடத்த வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் போர்ச்சுகீசியர்களுடைய பழைய எதிரியான சாவன்வாடி மகாராஜா அப்படின்றவரு இந்த கோட்டையை ரெண்டு ஆண்டுகள் வச்சிருந்திருக்கிறாரு. ஆயிரத்தி எழுநூத்தி பதினேழுல மறுபடியும் போர்ச்சுகீசியர்கள் இந்த கோட்டையை கைப்பற்றி அதோடைய பழுதுபார்ப்பு வேலைகள்லாம் செஞ்சு இந்த கோட்டையில நிறைய சுரங்கப்பாதைகளையும் அமைச்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு அப்புறமா இந்த கோட்டை முற்றிலுமாக கைவிடப்படுது. ஒரு காலத்துல இந்த கோட்டையில புனித அந்தோனியாருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட தேவாலயம் ஒன்று இருந்ததாகவும் அது வந்து காலப்போக்கில் வந்து இடிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. போர்ச்சுகீசியர்கள் போர் நடக்கிற சமயங்கள்ல அங்க இருக்கக்கூடிய வீரர்கள் வந்து குடியிருந்த இடமாக இந்த கோட்டையை சொல்லப்படுது. அந்த குடியிருப்புகள் இருந்ததற்கான அடையாளங்களா அந்த குடியிருப்புகளுடைய அடித்தளங்கள் மட்டுமே இப்போதைக்கு இருக்கிறதா சொல்றாங்க. கோவால நல்லா பராமரிக்கப்பட்டு வரும் கோட்டைகளுக்கு மத்தியில இந்த சபோரா கோட்டை வந்து அந்த அளவுக்கு நல்ல நிலைமையில இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலும் இங்க வரக்கூடிய பயணிகள் எல்லாருமே கண்டிப்பா இந்த சபோரா கோட்டையை வந்து பார்த்துட்டு தான் போறாங்க. கோவா அப்படின்னாலே பார்ட்டி, பீச்சு அவ்வளோதான் அப்படின்றதுக்கு மத்தியில இது மாதிரி வரலாற்று சம்பந்தப்பட்ட இடங்களும் இருக்கு அப்படின்றது நம்ம இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கே தெரியுது. இந்த சபோரா கோட்டை பல முறையும் பலரால வந்து கைப்பற்றப்பட்டு மீண்டும் மீண்டும் போர்ச்சுகீசியர்களால வென்றெடுக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வந்த ஒரு கோட்டையாக இருக்குது. இந்த நார்த் கோவாவில் பீச்சில் மட்டும் இல்லை, இந்த சபோரா கோட்டையோட உச்சியில் நின்று பார்த்தா கூட சன்செட் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நார்த் கோவாவில் நீங்கள் இந்த வாகாட்டோர் பீ பீச்செல்லாம் போகிறீங்க அப்படின்னா அதுக்கு பக்கத்துலேயே தான் இந்த சப்போரா கோட்டையும் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இந்த கோட்டையும் போய் பார்த்துட்டு வாங்க. இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.